வேலூர் மாவட்டத்தில் அருகே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த பெண்மணி தான் வந்து ருக்மணி. இவருடைய அப்பா வந்து தினக்கூலி. அப்பா வந்து வேலைக்கு போனா மட்டும்தான் அன்னைக்கு சாப்பாடு. ஸோ ரொம்ப வறுமையான குடும்பம். இதனால அவருடைய அப்பா வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில வந்து ருக்மணி வந்து ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போதே சேர்த்து விட்டாரு. பொதுவாகவே இந்த மாதிரியான குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது இன்டர்வல் டைம்ல அவங்க வெளியே வந்து வெளியே வந்து ஸ்கூலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி கடை இருக்கும். இல்லைன்னா வந்து ஓரமா வந்து ஏதாவது ஒரு வயதான பாட்டி வந்து ஏதாவது பழங்கள் வச்சுட்டு இருப்பாங்க, மிட்டாய் வித்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்படிதான் அந்த ருக்மணியோட ஸ்கூலுக்கு வாசல்ல சரோஜா பாட்டின்னு ஒரு பாட்டி வந்து பழங்களை வித்துட்டு இருக்காங்க. ஸோ பொதுவாகவே குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பிரியப்பட்டு சாப்பிடக்கூடிய உணவு வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய். ஸோ அந்த இந்த மாதிரி குழந்தைகள் வந்து அந்த பாட்டி கிட்ட வந்து எல்லா பெண்களும் வந்து மா குழந்தைகளும் வந்து மாங்காய் சாப்பிடுறது சுத்தி நின்று வாங்கி வாங்கிட்டு இருக்கும்போது இந்த ருக்மணி பெண் மட்டும் தூரமா இருந்து அதை வேடிக்கை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இவங்கள்ட்ட வாங்குறதுக்கு வந்து காசு இல்லை. இதை வந்து அந்த ருக்மணி பாட்டி சரோஜா பாட்டி வந்து நோட் பண்ணி அதுக்கப்புறம் தனியா இந்த ருக்மணி அழைச்சிட்டு வந்து மாங்காய் கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணும் சாப்பிட்டுருக்கு. மறுநாளும் அதே மாதிரி வந்து இப்போ குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி மாங்காய் வாங்கி சாப்பிடும்போது ருக் ருக்மணி பாட்டி ஸோ ருக்மணியும் வந்து அந்த பக்கத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. உடனே சரோஜா பாட்டியும் கூட்டு வந்து கொடுத்துருக்கு. ஸோ இப்படி ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து கொடுத்த உடனே உங்களுக்கு உங்க அப்பா உனக்கு காசே கொடுத்து விட மாட்டாராமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் அப்படின்னு ருக்மணி சொல்லியிருக்கா. உடனே சரோஜா பாட்டி சொல்லியிருக்கா, அப்படியா, நீ என்னை பார்க்கறதுக்கு எனக்கு பேத்தி மாதிரி தான், அதனால நீ வந்து தினமும் வந்து எனக்கு காசுலாம் கொடுக்க வேண்டாம், இது மாதிரி தூரமா இருந்து வேடிக்கையும் பார்க்காத, நீ வந்து உனக்கு மாங்காய் நீ தினமும் என்கிட்ட வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கா. கிட்டத்தட்ட இப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு பத்தாவது படிக்கிற வரைக்கும் இந்த சரோஜா பாட்டி வந்து அந்த குழந்தைக்கு வந்து மாங்காய் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. பத்தாவதுக்கு அப்புறம் வந்து அந்த பெண்ணும் நல்ல மார்க் எடுத்த உடனே அவங்க படிக்க வெளியே போயிட்டாங்க. அவங்க ஃபேமிலியும் வந்து வெளியே போயிட்டாங்க. இப்படியே வெளியே போய் அந்த பெண் அப்படியே படிப்படியா உயர்ந்து ஒரு நல்ல பொசிஷன்ல வந்து இப்போ கை நிறைய வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி அந்த ஸ்கூல்ல அந்த ஸ்கூல்ல வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த படித்த முன்னாள் மாணவர்கள் எல்லாத்தையுமே வந்து கூட்டு ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே அந்த நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அப்படி அந்த நோட்டீஸ் அனுப்பும்போது அந்த நோட்டீஸ் வந்து ருக்மணிக்கும் போயிருக்கு. அந்த ருக்மணி பார்த்துட்டு அப்பதான் அந்த ருக்மணிக்கே வந்து தனக்கு மாங்காய் கொடுத்த சரோஜா பாட்டியே வந்து ஞாபகம் வராங்க. ஸோ அப்போ நம்ம ஸ்கூலுக்கு போனால் நம்ம கண்டிப்பாக அந்த சரோஜா பாட்டி நம்ம வந்து பத்தாவது படிக்கிற வரைக்கும் நமக்கு மாங்காய் கொடுத்தாங்க, அவங்களுக்கு கைமாறா நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களுக்காகவே நிறைய ட்ரெஸ் எல்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்காகவே நிறைய கிஃப்ட் எல்லாமே வாங்கி வச்சுட்டு கண்டிப்பா நம்ம வந்து இந்த ருக்மணி பாட்டிக்கு ஏதாவது செய்யணும், சரோஜா பாட்டிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ருக்மணி கிளம்பி வராங்க. ஸோ அப்படி வரும்போது அவங்க ஸ்கூலுக்கு போகவே இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த சரோஜா பாட்டி பார்த்துட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல போய் எங்கெங்கமோ தேடுறாங்க. கார்ல வரும்போது எங்கெங்கெல்லாமோ தேடுறாங்க. அந்த பாட்டி வந்து பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் சரி என்ன பண்றது, சரி நம்ம ஸ்கூல்ல போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வராங்க. அந்த ஸ்கூலுக்கிட்டையும் கேட்கறாங்க, இந்த மாதிரி சரோஜா பாட்டி எங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாருக்குமே எங்கன்னு தெரியல. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள்ட்ட கேட்கும்போது தான் அந்த பாட்டி இங்கே தான் எங்கேயா சுத்திட்டு இருக்கோம், ஆனால் இப்போ எங்க இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோடனே அவங்க தேடி தேடி பார்த்துருக்காங்க, கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பொழுது சாஞ்சிருச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்போ வரைக்கும் தேடிக்காங்க, கிடைக்கவே இல்லை. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி வந்து அவங்களுடைய கார் எடுத்துட்டு போகும்போது தான் அந்த பாட்டியை பார்க்க முடியலையே அப்படி ஒரு மன வருத்தத்தோட போயிட்டு இருக்கும்போது தான் ரோட்டு ஓரத்துல ஒரு மரத்துக்கு அடியில வந்து ஒரு பாட்டி இருந்திருக்காங்க. ஸோ இவங்க பார்க்கும்போது சரி நம்ம பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம், இதை வந்து இந்த பாட்டிக்காவது கொடுப்போம். அந்த பாட்டியை பார்க்கும்போது தூரத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்ப ஏழ்மையான ஒரு பாட்டியா இருந்தாங்க. சரி நம்ம பக்கத்துல போயிட்டு நம்ம அந்த பாட்டி தான் செய்யல, இந்த பாட்டிக்காவது கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ருக்மணி வந்து தன்னோட காரை வந்து அந்த மரத்துக்கு பக்கத்துல நிப்பாட்டிட்டு அந்த பாட்டியை பக்கத்துக்கு போறாங்க. அந்த பாட்டிக்கிட்டேயும் நான் இந்த மாதிரி சரோஜா பாட்டியை நான் வந்து தேடி வந்தேன், அவங்கள என்னால் பார்க்க முடியல, அவங்களுக்காக தான் இந்த பொருள் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தேன், அவங்கள பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த ருக்மணி வந்து கொடுக்குறாங்க. உடனே அந்த சரோஜா பாட்டி வந்து நீ தான் ருக்மணியா, எப்படி இருக்க அதான் தெரியலையா அப்படின்னு சொல்லி அந்த சரோஜா பாட்டி கேட்கும்போது அப்பதான் அந்த ருக்மணி உணர்றாங்க, நம்ம வந்து தேடிட்டு வந்த சரோஜா பாட்டி நீங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டாங்க. அந்த அந்த சமயத்துல கூட வந்து அந்த பாட்டி தன் கிட்ட வச்சிருந்த அந்த ஒரு மாங்காவை எடுத்து அந்த ருக்மணி கையில கொடுக்கும்போதுதான் அந்த ருக்மணி தன்னை அறியாமையை வந்து கண் கலங்கி அந்த பாட்டியோட காலில் விழுந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, இனிமேல் நீங்க இங்க இருக்காதீங்க, நீங்க கஷ்டப்பட வேண்டாம், என் கூட நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கார்லயே வந்து இந்த ருக்ம சரோஜா பாட்டியை தன்னுடைய கூட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ருக்மணியோட செயல் உங்களுக்கு பிடித்திருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது பல பல வீடியோக்கள் நீங்க பார்க்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.